இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆட்சிக்கு அரசுக்கு கேடு வந்துடும்.
உண்மைதான்.
ஏடிஎம்கேயோட மிகப்பெரிய பின்னடைவு வந்து ஜெயலலிதா செத்ததெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் மக்கள் கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஏன் எம்ஜிஆர் சாவலையா?
சாத்தான்குளம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு.
சாத்தான்குளம், ஸ்டெர்லைட்டு ரெண்டு தான் அடித்து தூக்குனுச்சு. கொடநாடெல்லாம் அவருக்கு மேட்ரே இல்லை, ஓவர் கம் பண்ணிட்டா அப்படி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டார். உட்கட்சி பிரச்சனைலாம் கிடையாதுங்க. அது மீறியும் டஃப் கொடுத்தாங்க, வந்தார் அவர். ரெண்டே விழுத்துல கொலாப்ஸ் ஆகி போச்சு. இந்த இந்த ரெண்டுமே அவர் செய்ய சாத்தான்குளம் லாக்அப் டெத்து ஹேண்டில் பண்ண விதம் தப்பாயிட்டு.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் லாக்அப் டெத்து.
ஏன்னா நீங்கள் சாத்தான்குளம் தான் இன்னும் சீரியஸாக பார்ப்பேன். ஏன்னா விசாரிக்க போன பாரதிதாசனுங்கிற மேஜிஸ்ட்ரேட்டே அடிக்க வந்தானு அவனும் இந்த போலீஸ்காரனுங்க பைத்தியமாயிட்டானுங்க போல இருக்கு. ஏன்னா மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் தான் அனுப்புகிறார் PN Prakash, போய் விசாரிப்பாங்க என்னென்னு. அவரே அடிக்க வந்தாங்க. அவர் வெளில வந்து சொல்லிட்டாருங்க அடிக்க வர்றாங்க இவங்கன்னு. அப்போ அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க? ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை அடிக்க
வெறி பிடிச்ச வேங்கையா இருந்திருப்பாங்களா சாத்தான்குளம் போலீஸு?
ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரிக்க வந்தவரை கையில் காலில் விழுந்து, ஐயா தெரியாமல் நடந்து போச்சு ஐயா, எங்களை ஏதாவது பண்ணுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி தானே கெஞ்சுவோம். இதுதானே ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி. கார்னர் ஐட்டம்னா என்ன செய்ய முடியும்? காலில் விழுந்துட வேண்டியதானே. ஆனால் அவனை அவரே அடிக்க பாஞ்சிருக்கானா அவனை மென்டலில் விடுங்க, அவனை வெளியே விடக்கூடாது. அதுதான்
அப்போ சாத்தான்குளம் லாக்அப்பில் இருந்த அந்த போலீஸாக இருக்கட்டும், சிவகங்கையில் இந்த லாக்அப் டெத் நடக்கும்போது இருந்த போலீஸாக இருக்கும், இந்த போலீஸெல்லாம் சைக்காலஜிக்கலாக ரொம்ப மென்டலி பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
சிமிலர் தான்.
இவங்களுக்கெல்லாம் உளவியல் ரீதியான மருத்துவ சிகிச்சை தேவையா?
இது வந்து சிமிலர் தான், ரெண்டுமே சிமிலர் தான். ஒரு எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா? ஒரு 12 வருஷத்துக்கு முடியுமா? ஆமாம், ஒரு வழக்கு ஒன்று போட்டேன். போலீஸுக்கெல்லாம் லீவ் கொடுக்கணும்.
ஆமாம்,
நான் ரொம்ப நாள் போலீஸுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன் தான். இந்த மாதிரி சம்பவத்தை நான் போலீஸை ஏற்றுக்கிறது இல்லை. மற்றபடி அவங்க பாவம் நிறையா கஷ்டப்படுறாங்க. எல்லா துறையை விட சம்பளம் கம்மி, அதை விட்டு தான் லஞ்சம்லாம் வாங்குறாங்க. சம்பளம் நிறையா கொடுக்கணும். ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கொடுங்க. லஞ்சம் வாங்கினா அன்றைக்கி டிஸ்மிஸ் பண்ணுங்க, டெர்மினேட் பண்ணுங்கள், தூக்கி வெளில வீசுங்க அவனை. ஆனால் சம்பளமும் கம்மி. டூட்டி அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கோர்ட்டையும் பார்க்கணும், பந்தோபஸ்தும் பார்க்கணும், ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பார்க்கணும், பப்ளிக் பீட்டும் பார்க்கணும். ஒரு செயின் எடுத்துகிட்டு போய்ட்டு அவன் தெருவெல்லாம் செத்தான் அந்த லிமிட்டில் உள்ள எல்லா போலீஸும்.
இவ்வளோ பிரச்சனைகளும் இவ்வளோ குடைச்சல்களுமே தான் அவங்க சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணுதா?
பணி அழுத்தம் சைக்காலஜிக்கல் அது தொட்டு தான் அப்போ
அந்த சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் தான் கொலை பண்ணுற அளவுக்கு போகுதா?
போகுது. இப்போ அப்போ அந்த வழக்கில் வந்து நான் சொன்னேன், போலீஸுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, அதனால தான் இது மாதிரிலாம் அஃபென்ஸ் நடக்குதுன்னு போட்டேன். அப்போ ஏகே விஸ்வநாதன் இருந்தார் கமிஷனராக, அவர் தான் பதில் அளித்தார். என்ன பதில்னா, இப்போ நாங்கள் யோகா சொல்லி தர்றோம் எங்கள் போலீஸுக்கெல்லாம்னு சொன்னார். எப்படி யோகா சொல்ல? அப்போ ஜட்ஜி கேட்டார், அப்போ உங்கள் போலீஸெல்லாம் பைத்தியம்னு சொல்லியா நீ அப்படின்னாரு. என்ன சொல்ல,
அது இப்போ மத ரீதியாக ரிலிஜன் ரீதியாக போய் மாறிடுச்சு யோகாலாம்.
அது எது எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு தனக்குன்னு கொண்டாட ஆரம்பிச்சுட்டான். எல்லாமே அப்படி தாங்க, நல்லா இருக்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. திருவள்ளுவரை தூக்கிக்கிறாங்க, வள்ளலாரை தூக்கிக்கிறாங்க, பழனி முருகனை தூக்கிக்கிறாங்க. உங்களாம் 3 அறிவாளி வாங்கலாம், அது வரமாட்டுறாங்க. இருக்கிற எங்கள் அறிவாளியை தூக்கிட்டு போய் நீங்கள் என்ன வச்சு என்ன பண்ண போகிறீங்க?